Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே நம்ம ரொம்ப அழகா இருக்கணும், நம்ம அடுத்தவங்க பார்க்கும்போது நம்மள நல்லா தேஜஸா இருக்காங்க, நல்லா பிரைட்டா இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே நினைக்கணும், சொல்லணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா? ஈவன் இது சின்ன குழந்தையில இருந்து வயதானவங்க வரைக்கும் இந்த மாதிரி தாட் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இன்னைக்கு நான் சொல்லி கொடுக்க போற இந்த ஒரு பிராக்டிஸ் மெத்தட்ல நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா, நமக்கு நிறைய நேரங்கள்ல வந்து முக திருஷ்டின்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? அந்த முக திருஷ்டிய வந்து இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு அந்த திருஷ்டியை போக்கி உங்களுக்கு வந்து நல்லா ஒரு பிரைட்டான ஃபேஸ் கொடுக்கும். அது உங்க ஃபேஸ் பார்த்தாலே வந்து ஒரு இதுல கருப்பா இருக்காங்களோ கலரா இருக்காங்களோ அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லை, ஆனா அது வந்து நல்ல கலையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலையை கொடுக்கக்கூடிய ஒரு பிராக்டிஸ் மெத்தடு. பட் இது கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கும். இது வீட்டுல இருக்கிற பொருள்களை வச்சே நம்ம தாராளமா பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் தான் வேணும், வேற எந்த பவுல்லையும் நீங்க பண்றது நல்லா இருக்காது. ஸோ கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல்ல ஒரு சின்ன அளவுல, அதாவது உங்க உள்ளங்கை அளவுல ஒரு சின்ன கண்ணாடி, அதாவது முகம் பாக்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, அந்த பீஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பவுலுக்குள்ள நீங்க வச்சுக்கோங்க. அதுல மூன் வாட்டர்னு சொல்லி, இந்த மூன் வாட்டர் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு இந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த வாட்டர் ஃபுல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு அந்த பாத்திரத்துல தண்ணி ஃபுல்லா ஃபில் பண்ணி அதை அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த நைட்டு ஃபுல்லா அந்த தண்ணி வந்து மூனோடைய எனர்ஜியை நல்லா எடுத்துக்கும். எடுத்து அது வந்து நல்லா எனர்ஜைஸ் ஆயிக்கும். ஒருவேளை நீங்க யாராவது ரேக்கி படிச்சிருக்கீங்க, இல்ல வேற ஏதாவது ஹீலிங் மெத்தட்ஸ் எல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நல்ல டிவைன் லைட்டுடைய சிம்பிள்ஸ் அதையெல்லாம் வந்து நீங்க அந்த தண்ணியில போட்டு நீங்க அதை எனர்ஜைஸ் பண்ணி நீங்க வச்சுக்கலாம். அப்போ அந்த வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா இந்த பவுல்ல ஃபில் பண்ணுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து கண்ணாடி பவுல், அதுக்குள்ள முகம் பாக்குற கண்ணாடி, அதுக்கப்புறம் வந்து மூன் வாட்டர். இந்த மூன் வாட்டர் போட்டுட்டு தென் நீங்க என்ன பண்றீங்க, அதுல சில துளசியுடைய நம்மளுடைய திருநீர் பச்சிலை செடி இருக்கு இல்லையா, அந்த செடியினுடைய சில அந்த பூக்கள் அந்த மேல் இப்படி உரிச்சீங்கன்னா அந்த வந்துரும் அந்த பூக்கள். சோ அந்த பூக்கள் கிடைச்சது அப்படின்னா அந்த பூக்கள் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற ஆனிஸ் சீடு, அதாவது ஒரே ஒரு ஆனிஸ் அனாச்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பூ வந்து ஒண்ணு எடுத்து அதைய வந்து நல்லா பீஸ் பீஸா உடைச்சு அந்த தண்ணிக்குள்ள போட்டுக்கோங்க. தென் ரோஜா பூ பவுடர், ரோஜா பூ இதழ்கள், ஏன்னா ட்ரை ட்ரை ரோசஸும் இருக்கு, இல்ல நம்ம யூஸ் பண்ற ரோசஸா இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ரோசஸ் வந்து அந்த பெட்டல்ஸ் நீங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு 2-3 சின்னமான அந்த ஸ்டிக்ஸ், அதாவது பட்டை ஸ்டிக்ஸ், அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதைய கலக்கிடுங்க. கலக்கி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு டிராப் வந்து லெமன் வந்து 1 or 2 drops போட்டுக்கோங்க அதுல. ஸோ இந்த 1 or 2 drops மட்டும் போடுங்க, ஏன்னா நிறைய போட வேணாம். இதை போட்டதுக்கு அப்புறம் பட்டை குச்சி இருக்கு இல்லையா, பட்டை ஸ்டிக் இருக்கு இல்லையா, கொஞ்சம் பெருசா எடுத்துட்டு அந்த பவுல்ல நல்லா அந்த ஸ்டிர் பண்ணுங்க, கலக்குங்க. அந்த தண்ணியை நல்லா கலக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த தண்ணியில உங்க முகத்தை பாருங்க. இப்படி கீழே பார்க்கும்போது அப்படி கலக்கிட்டே பாருங்க. அந்த கேப்ல இதுல ரோஸ் குவார்ட்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டலையும் அதுக்குள்ள போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்க கலக்கிட்டு நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு அஃபர்மேஷன் சொல்லிக்கோங்க. என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த முகம், கண்ணுல இருக்கக்கூடிய எல்லா திருஷ்டியும் விலகி போகுது. நான் இப்போ ரொம்ப தேஜஸா இருக்கேன், நான் ரொம்ப என்னுடைய முகம் வந்து நல்ல வசீகரமா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே அந்த அஃபர்மேஷன் சொல்லிட்டே நீங்க அந்த பவுலை வந்து ஸ்டிர் பண்ணுங்க. ஏன்னா இது இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பிரைட்டா இருக்கும், பாக்குறதுக்கே நல்லா பிரைட்டா இருக்கும். யார்கிட்ட பேசினாலும் வேற ஒரு 10 பேர் இருக்காங்க பேசுறாங்க அப்படின்னா அதுல நீங்க தனியா தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு ஒளியை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஒரு ப்ராக்டிஸ் மெத்தடு. ஏன்னா இது வந்து ஒரு ரிச்சுவல் மெத்தடு, பட் வந்து நம்ம வீட்லயே சிம்பிளா பண்ணணுங்கிறதுக்காக நம்ம இதை கொடுத்துருக்கோம். ஒருவேளை உங்களால முடியும் அப்படின்னா உங்களுடைய அந்த வாட்டர் பவுல் ரெடி பண்றீங்க இல்லையா, அந்த பவுல் பக்கத்துல, அதாவது ஒரு அரை அடி தள்ளி ஒரு கேண்டில் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க பக்கத்துல. ஏன்னா எப்பவுமே வந்து நம்மளுடைய ரிச்சுவல் எது பண்ணினாலும், எந்த ஒரு டிவைன் பிராக்டிஸ் பண்ணினாலும் அந்த இடத்துல ஒரு கேண்டிலோ இல்லை ஏதாச்சும் ஒரு லேம்ப் இருக்கிறது ரொம்ப நல்லது. Because அப்படி லேம்ப் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஃபயர்ல வந்து டிவைன் எனர்ஜிஸ் வந்து நிறைய இருக்கும். பட் வந்து இந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எலிமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமா ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்ப நீங்க வாட்டர் போட்டிருக்கீங்க, அந்த வாட்டருக்குள்ள வந்து ரோஸ் குவார்ட்ஸ் இருக்கு. ஏன்னா ரோஸ் குவார்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பியூட்டி கொடுக்கக்கூடிய கல்லு தான் அந்த ரோஸ் குவார்ட்ஸ் அப்படிங்கிறது. நல்லா அழகா இருக்கணும், நம்ம வேணும், நம்ம அழகா இருக்கணும், நமக்கு வந்து மனசு எப்பவுமே ஒரு சாஃப்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா ரோஸ் குவார்ட்ஸ்ல வந்துட்டு பிரேஸ்லெட்டு, ரோஸ் குவார்ட்ஸ்ல நெக்லஸ், மாலை, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நம்ம வந்து வேர் பண்ணிக்கலாம். இன்னொன்னு என்னன்னா இந்த ரோஸ் குவார்ட்ஸ் பால் இருக்கு. சின்ன பாலா ஒண்ணு இருந்தது அப்படின்னா நீங்க உங்க முகத்துல வச்சு இப்படி லைட்டா இப்படியே ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்திலேயே தெரியும் உங்களுடைய ஃபேஸ் வந்து அப்படி ஒரு ஃபிளாரிஷா இருக்கும், நல்லா பிரைட்டா ஆயிடும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ் எல்லாம் வீட்டுல வச்சிருப்பீங்க. எந்த கிறிஸ்டல்ஸா இருந்தாலுமே நீங்க அந்த கிறிஸ்டலை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதை எடுத்து அப்படியே உங்க ஃபேஸ்ல எல்லாம் இப்படி லைட்டா அப்படி ரொட்டேட் பண்ணி பாருங்க, இப்படி தேய்ச்சி பாருங்க. நீங்க பண்றதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஸ்கின்னுக்கும் நீங்க இதை முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற ஸ்கின்னுக்குமே வந்து நல்லா ஒரு ரிசல்ட் தெரியும். ஸோ பியூட்டி பார்லர்ல எல்லாம் கூட அந்த ரோலர்ல எல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் கூட கிறிஸ்டல்ஸ் தானே. ஸோ நம்ம வந்து ஒரு ஹீலர்ஸாவோ இல்லை வந்து ஒரு கிறிஸ்டல் தெரபிஸ்டாவோ இருக்கும்போது அப்போ நம்மளாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே, தாராளமா பண்ணலாமே. ஸோ இந்த பவுல் தெரப்பி, பவுலுடைய இந்த சின்ன ஒரு ப்ராக்டிஸ் மெத்தடை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா வேலை செய்யும். பட் இதை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஸ்பால இருந்த மாதிரியான ஒரு ஃபீல் கூட கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த ரோஜா பூவுடைய ஸ்மெல், ஆனிசீடு, பட்டை இதெல்லாமே சேரும்போது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அது கூட நீங்க லெமன் போடும்போது உங்களுடைய திருஷ்டி எல்லாத்தையும் அது கழிச்சு விடும். அது மட்டும் இல்லாம இந்த ப்ராடக்ட்ஸ், அதாவது ஆனிசீட், ரோஸ், தென் வந்து பட்டை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அப்புறம் வந்து அந்த இது திருநீர் பச்சலியோட இலை ஒரு வேளை கிடைச்சதுன்னா நீங்க அதை ஆட் பண்ணுங்க. அதெல்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து நல்ல டிவைன் பவரையும் கொடுக்கும் அது. ஸோ இதை யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த பதிவுல உங்களை நான் பாக்குறேன். Thank you.